இந்த மாநாடு நடக்கிற இடம் சேலம். சேலம் என்னுடைய சொந்த மண். இது போன்ற மாநாடுகளில் மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களோடு நான் பல மேடைகளில் பங்கேற்றிருக்கிறேன். 2014 முதற்கொண்டு மரியாதைக்குரிய மோடி அவர்களும் நானும் குறைந்தது 10 மேடைகள் ஒன்றாக இருந்து பேசியிருப்போம். ஆனால் என்னை பொறுத்தவரை இது என் ஊரில் நடக்கிற மாநாடு. உழைப்பாளிகள் வாழ்கிற இந்த சேலத்தில் மரியாதையை என்றும் விட்டுவிடாத இந்த சேலத்தில் கடுமையான உழைப்பின் மூலமாக தன்னுடைய வளத்தையும் நாட்டையும் வளத்தையும் பெருக்கிக் கொண்டிருக்கிற இந்த சேலத்தில் நடக்கிற மாநாடு எனக்கு உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. எங்கள் மக்கள் முன்னால் நான் நிற்பது எந்த ஒரு மேடையும் விட இது பெருமையாக கருதுகிறேன். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது. வருகிற தேர்தலெல்லாம் ஏதாவது மாற்றம் வருமா என்று பார்க்கிறார்கள். மாற்றம் எங்கே என்று எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றம் தமிழ்நாட்டிற்குத்தான் வேண்டுமே தவிர மைய அரசுக்கு இல்லை. மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னால் எங்களை போன்ற தோழமை கட்சிகளெல்லாம் அழைத்து கருத்து கேட்க ஆசைப்பட்டார். மிகப்பெரிய நட்சத்திர ஓரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கிடைத்த பொழுது நான் சொன்னேன், ஐயா, நீங்கள் 3வது முறையல்ல 4வது முறையும் நீங்கள் தான் பிரதமர். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய பெருமையை உயர்த்தியவர்கள் நீங்கள். ஒரு காலகட்டத்தில் இந்தியா என்றால் 10ஓடு 11ஆக மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள், மற்ற நாட்டவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். வெளிநாடுகளில் இருப்பவர்களெல்லாம் ஆமாம், இந்தியா ஒரு சாதாரண நாடு, அப்படி ஒன்றும் சாதித்து விடவில்லை, பொருளாதாரத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனால் மரியாதைக்குரிய அவர் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இந்த 10 ஆண்டுகளில் செய்த நல்ல திட்டங்கள் மூலமாக, மக்களுக்கு கொடுத்த வளர்ச்சியின் மூலமாக 10வது இடத்திலே இருந்த நமது பொருளாதாரம் இப்போது 5வது இடத்தில் வருகிறது.
அது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் உழைத்து ஒரே சிந்தனையோடு 2024 வருகிற தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து 40க்கு 40 பேரை எம்பி நாம் அனுப்ப முயற்சி செய்ய வேண்டும். நாம் 40 பேரை அனுப்புவது என்பது ஏதோ மோடி அவர்கள் இந்த 40 வைத்துத்தான் அவர் ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே சர்வேக்கள் சொல்லுவதெல்லாம் நாங்கள் 350 400 ஏற்கனவே எட்டிவிட்டோம். ஆனால் நாம் நம்முடைய பங்கிற்கு மிக பெரிய அளவில் பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பினால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய திட்டங்கள் வரும். அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மந்திரிகளை பார்த்து நிதியை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். நான் இப்பொழுது எம்பியாக இருப்பது உங்களுக்கு தெரியும். இந்த 5 ஆண்டு காலத்தில் என்னுடைய அனுபவம் எல்லாம் அங்கே இந்த பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் தடுப்பது, கெடுப்பது, ஒரே சத்தம் போட்டு சிறு பிள்ளைகளைப் போல கோஷம் போடுவது, இதையெல்லாம் யார் என்றால் திராவிட சகோதரர்களுடைய இந்த தமிழ்நாட்டிலிருந்து வந்த எம்பிக்கள் தான் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதனால் நடப்பது என்ன? ஒரு நாள் பாராளுமன்றம் நடக்க வேண்டுமானால் பல லட்சங்கள் செலவழிக்கப் போகிறது. அது யாருடைய பணம்? நம்ம வரிப்பணம். ஆனால் பாராளுமன்றம் நடத்த விடாமல் தொடர்ந்து பந்த் கரோ பந்த் கரோ என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய வரிப்பணம் வீணாகிற வகையில் நமக்கு வரவேண்டிய திட்டங்களை எல்லாம் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கியவர்கள் இந்த திராவிட பெருமக்கள் தான். அந்த வகையில் நாம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டுமானால், வளர்ச்சி வர வேண்டுமானால், தமிழ்நாடு மேலும் உயர வேண்டுமானால், தொழிற்சாலைகள் வர வேண்டுமானால், வேலை வாய்ப்புக்கு வர வேண்டுமானால் நாம் மைய அரசோடு ஒத்துப்போக வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் எதிர்ப்பது தான் எங்கள் வேலை. அதற்கே மக்கள் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே நான் எதிர்த்து கொண்டே இருப்போம். அதை பார்த்து மீடியாக்கள் எல்லாம் பாருங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற எம்பி எல்லாம் எப்படி எதிர்க்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்லுகிற பொழுது அதன் மூலமாக அந்த கட்சியும் அங்கே இருக்கிற எம்பிக்களும் வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எதை செய்தாலும் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட சகோதரர்களை, உங்களை சொல்லிக் கொள்ளுவேன், உங்கள் கட்சி என்பது ஒரு சிறு அங்கம்தான் தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வளர்ச்சி திட்டங்களை தடுப்பது உங்களுக்கு உரிமையும் இல்லை. இனிமேலும் தமிழ்நாட்டு மக்கள் அதை விடமாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நீங்கள் வருகிற 2024 தேர்தலில் வாக்களிக்க செல்கிற பொழுது தாமரைக்கு மட்டும் வாக்களித்தால் தான் பயனுள்ளது என்று அறிய வேண்டும். அல்லாவிட்டால் நீங்கள் போகவும் வேண்டாம், ஓட்டு போடவும் வேண்டாம். எங்கேயாவது பக்கத்தில் குப்பை தொட்டி இருந்தால் அதில் போட்டு போயிடுங்க. ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன். நான் ஏதோ பெரிய எம்பி பெருசுன்னு நினச்சேன், பார்த்தா அங்கே போனால் இந்த மாதிரி ஒரு கொடுமை தான் நடக்கிறது. ஆகவே மக்களே, இந்த முறை ஒரே நோக்கத்தோடு கருத்தோடு உங்கள் அத்தனை பேரின் வாக்குகளும் தாமரைக்கு செல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து பல எம்பிக்கள் கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.